சிம்ம ராசியின் பொதுவான குணங்கள். ஆளுமை திறன் மற்றும் தைரியம். சிம்ம ராசிக்காரர்கள் இயற்கையாகவே தலைமை பண்பு கொண்டவர்கள். அவர்கள் தைரியமானவர்கள், உற்சாகமானவர்கள் மற்றும் எந்த விஷயத்திலும் தங்களின் நேரத்தை வீணடிக்க மாட்டார்கள். போட்டியிலும் பணியிடத்திலும் எப்போதும் முதலிடத்தில் இருக்க விரும்புவார்கள். தாராள மனப்பான்மை. ஆளுமை திறன் அதிகமாக இருந்தாலும் நண்பர்களுடன் நட்பாக பழகுதல், ஏழைகளுக்கு உதவுதல், தாராள மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். நேர்மையும் கம்பீரமும். அதிகார தோரணையுடன் நேர்மையாகவும் கம்பீரமான தோற்றத்துடனும் இருப்பார்கள். தனது மதிப்பு மரியாதையை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். லட்சியவாதிகள். அவர்களுக்கு வேண்டியதையெல்லாம் எப்படி பெற வேண்டுமென்று தெரியும். தங்கள் இலட்சியத்தை அடைந்தே தீருவார்கள். உயர்ந்த விஷயங்களுக்கு ஆசைப்படுவார்கள். தோல்வி என்பது அவர்களுடைய அகராதியில் இருக்காது. தன்னம்பிக்கை. ஏராளமான தன்னம்பிக்கை கொண்டவர்கள். அந்த தன்னம்பிக்கையே தடைகளை தகர்த்து முன்னேற அவர்களுக்கு உதவியாக இருக்கும். கோபம் மற்றும் குணம். எளிதில் கோபம் அடைபவர்கள். பெருந்தன்மையும் நியாயமான கோபமும் வேகமும் உடையவர்கள். கோபம் இருக்கும் இடத்தில்தான் குணம் இருக்கும் என்பது போல் இவர்களிடம் கோபமும் குணமும் சேர்ந்தே இருக்கும். வெளிப்படையான தன்மை. எதையும் வெளிப்படையாக பேசும் தன்மை கொண்டவர்கள். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசத் தெரியாதவர்கள். குடும்ப பாசம். குடும்பத்தின் பொறுப்பை சிறப்பாக நிறைவேற்றுவதோடு பணியிடத்திலும் சிறப்பாக செயல்படுவார்கள். மனைவி பிள்ளைகள் மீது அதிக பாசம் வைத்திருப்பார்கள். சிம்ம ராசியின் கிரகநிலைகள் மற்றும் பலன்கள். சிம்ம ராசியின் அதிபதி சூரியன் ஆவார். இந்த ராசியில் மகம் பூரம் நட்சத்திரத்தின் 4 பாதங்களும் உத்திரம் நட்சத்திரத்தின் முதலாம் பாதமும் அடங்கியுள்ளன. சிம்ம ராசிக்கு பகலில்தான் வலு அதிகம். மேஷம், கடகம், விருச்சிகம், தனுசு, மீனம் ஆகிய ராசிகள் சிம்ம ராசிக்கு நட்பு ராசிகளாக விளங்குகின்றன. சில சமயம் எதிர்பாராத யோகங்கள் ஏற்படும் வாய்ப்புகளும் உள்ளன. உறவினர்கள் மற்றும் நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். திடீரென்று தொழில் செய்யும் வாய்ப்புகள் கிடைக்கலாம். சமுதாயத்தில் தலைவன் என்ற பெயரெடுப்பீர்கள். சுபகாரியங்கள் கைகூடும். பகுத்தறியும் திறன் கூடும். மன உணர்ச்சிகள் கட்டுக்குள் இருக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறுவீர்கள். வராமல் இருந்த கடன்களும் திரும்ப வந்து சேரும். இது ஒரு பொதுவான தகவலே. தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் மாறுபடலாம்.